Hi everyone, welcome to We Learn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமெட்டிக்ஸில் first chapter applications of matrices and டிட்டர்மினன்ட்ஸில் exercise 1.2ஓட third சம்மில் third subdivision தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? பாருங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். Find the inverse of each of the following by Gauss Jordan method. Okay, Gauss Jordan மெத்தட்ல நம்மள சால்வ் பண்ண சொல்றாங்க. ஓகேவா? அது என்ன மெத்தட்? ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கான மெத்தட். எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஏ மேட்ரிக்ஸை வந்து யூனிட் மேட்ரிக்ஸ் கூட ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸாக எழுதிக்கிட்டு அப்புறம் என்ன பண்ணணும்? இந்த யூனிட் மேட்ரிக்ஸை ஏ மேட்ரிக்ஸ் இருக்கிற இடத்துல வர வைக்கணும். வர வச்சதுக்கு அப்புறமா நம்மளுக்கு யூனிட் மேட்ரிக்ஸ் இருக்கிற இடத்துல நம்மளுக்கு என்ன கிடைக்குது? ஏ இன்வெர்ஸ் கிடைச்சிரும். ஓகேவா? போடலாமா? ஓகே, பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேர்ட் சம்ல let அப்படி போட்டுக்கிட்டு A is equal to 1 2 3 2 5 3 1 0 8 இந்த மாதிரி வச்சுக்கலாம். இது ஏ மேட்ரிக்ஸ். ஓகேவா? இப்போ இந்த ஏ மேட்ரிக்ஸ் நான் எப்படி எழுதிக்கிறேன்? இந்த ஃபார்ம்ல எழுதிக்கிறேன். எழுதிக்கலாமா? பாருங்க, 1 2 3 2 5 3 1 0 8. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு லைன் வரைஞ்சிக்கோங்க. அப்புறம் 1 0 0 0 0 0 1 0 0 0 1. இதுதான் என்னது? I3 unit matrix. ஓகேவா? இதுதான் நம்ம இந்த ஃபார்ம் தான் நம்ம இங்கே கொண்டு வரணும். கொண்டு வரலாமா? இப்போ பாருங்க, இதுக்கு வந்து நம்ம ரோ ரிடக்ஷன் பண்ண போகிறோம். ஓகேவா? ரோ ரிடக்ஷன், ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் பண்ணி இது நம்ம கொண்டு வரலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா ரோ 2 இருக்கு இல்லையா? இந்த ரோ 2 மைனஸ் 2 ரோ 1, இது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோ 3, ரோ 3 மைனஸ் ரோ 1. இதுதான் நம்ம பண்ண போகிற ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ். பண்ணலாமா? இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ரோ 2 கண்டுபிடிச்சிடலாம். ரோ 2ல பார்த்தீங்கன்னா ரோ 1, ரோ 1, ரோ 2. இப்போ ஃபஸ்ட்டு ரோ 2 எழுதிடலாம். ரோ 2, ரோ 2 என்னது? இதுதான் ரோ 2. ஓகேவா? அது அப்படியே கீழே எழுதுங்க. இப்போ 2 5 3 5 3 0 1 0. இது ரோ 2. இப்போ நான் ரோ 1 2வால் மல்டிப்ளை பண்ண போகிறேன். பண்ணி இங்கே எழுதிக்கலாம். 2 ரோ 1. 2 ரோ 1 என்னது? ரோ 1 வந்து இதான் ரோ 1. இப்போ அதை 2வால் மல்டிப்ளை பண்ணால் 2 4 6 2 0 0. புரிஞ்சுதா? இது என்னது? 2 ரோ 1. இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? சப்ராக்ட் பண்ண போகிறோம். சப்ராக்ட் பண்ணலாமா? எல்லா இடத்துலையுமே நெகட்டிவ் சைன் வந்துடும். சப்ராக்ட் பண்ணால் 2 - 2 0. நான் ஏன் ஃபர்ஸ்ட் இந்த ஆப்ரேஷன் நான் பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா எனக்கு 0 வரணும், அதுக்காக தான். ரோ 2ல எனக்கு 0 வரணும், ரோ 3லையும் எனக்கு ஃபர்ஸ்ட் லெட்டர் 0 வரணும். ஏன்? ஏன்னா இந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு செட்லையும் 0 இருக்குது பார்த்தீங்களா, அந்த 0 எனக்கு வரணும். இப்போ 5 - 4 வந்து 1, 3 - 6 வந்து -3, 0 - 2 வந்து -2, 1 - 0 1, 0 - 0 0. ஓகேவா? இது ரோ 2 நம்மளுக்கு கிடைச்சிருக்க ரோ 2. ரோ 1 எந்த சேஞ்சஸும் ஆகலை, அதனால் அப்படியே எழுதிக்கோங்க. 2 1 2 3 1 0 0. ரோ 2 இப்போ சேஞ்சஸ் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இங்கே இருக்கிறத அப்படியே எழுதுங்க. 0 1 -3 -2 1 0. ஓகேவா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ரோ 2 கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம ரோ 3 கண்டுபிடிக்கணும். இந்த ஆப்ரேஷன், இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை பண்ணணும். பண்ணலாமா? இப்போ ரோ 3, ரோ 3 என்ன இருக்கு பாருங்க. இந்த ரோ 3 அதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. 1 0 8 0 0 1. இப்போ ரோ 1 இருக்கு இல்லையா, அதை நம்ம 2 ஆல மல்டிப்ளை பண்ணி எழுதினோம். அது ஃபர்ஸ்ட் ரோ 2க்கு. இப்போ ரோ 3க்கு ரோ 1 அப்படியே எழுத போகிறோம், இது கூட மல்டிப்ளை பண்ண போகிறது இல்லை, அப்படியே எழுதிடலாமா? இதான் ரோ 1 1 2 3 1 0 0. இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம சப்ராக்ட் பண்ணி ஆகணும். பண்ணலாமா? சப்ராக்ட் பண்ண என்ன கிடைக்க போகுது? எல்லா இடத்துலையுமே நெகட்டிவ் சைன் போட்டுருங்க. இப்போ 1 - 1 0, 0 - 2 -2, 8 - 3 5, 0 - 1 -1, 0 - 0 0, 1 - 0 1. ஓகேவா? இதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க row 3, row 3 matrix, final row 3 matrix. இது அப்படியே இங்கே எடுத்து எழுதிக்கோங்க. -2 5 -1 0 1. ஓகேவா? இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரைக்கும் உங்களுக்கு யாருக்கும் டவுட் இல்லைல்ல? இப்படி வந்திருக்கு நம்மளுக்கு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா பாருங்க. இப்போ அடுத்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா அடுத்து நான் ரோ 3 இருக்கு இல்லையா, அந்த ரோ 3யை 2 ரோ 1 2 2 ரோ 2 2 ரோ 2வால் ஆட் பண்ண போகிறேன். ஏன் நான் இந்த ஆப்ரேஷன் நான் பெர்ஃபார்ம் பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இதோ இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல -2 இருக்குது, எனக்கு இந்த இடத்துல 2 வரணும். அப்போ இந்த 2 வந்துச்சுன்னா இதை நான் ரெண்டுத்தையும் நான் ஆட் பண்ணேன்னா எனக்கு 0 வந்துடும்ல. ஓகே, அப்போ எனக்கு இந்த இடத்துல 0 வர்றதுக்காக தான் நான் இந்த ஆப்ரேஷன் நான் பெர்ஃபார்ம் பண்ணுறேன். பாருங்க என்ன ஆப்ரேஷன் அது, R3 R3 plus 2 R2, அதான் அது. ஓகேவா? இப்போ R1க்கும் R2க்கும் எந்த இதுவும் இல்லை, அதனால் அப்படியே எழுதிடலாம். 1 2 3 1 0 0 0 1 -3 -2 1 0. ஓகே, இப்போ ரோ 3 மட்டும் தான் நம்ம பண்ணி பார்க்கணும். ரோ 3 என்னது? இதான் ரோ 3. அப்படியே இதை எடுத்து எழுதுங்க கீழே. ரோ 3 என்னது? 0 -2 5 1 -1 0 1. இப்போ இது கூட ரோ 2 இருக்கு இல்லையா, அதை 2வால் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கோங்க. 2 ரோ 2 2வால் மல்டிப்ளை பண்ணால் என்ன வருது பாருங்க. தான் ரோ 2 மல்டிப்ளை பண்ணால் 0 2 -6 -4 2 0. ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இது நம்ம என்ன பண்ணணும்? ஆட் பண்ண போகிறோம், அடிஷன். அப்போ 0 + 0 0, -2 + -2 + 2 0 ஆகிடும். 5 -6 வந்து -1, -1 -4 வந்து -5, 0 2 வந்து 2 ஆகிடும், 1 0 1 ஆகிடும். ஓகேவா? இங்கே நம்மளுக்கு கிடச்சிருக்க மேட்ரிக்ஸை எடுத்து எழுதிக்கோங்க. இது என்னது? ரோ 3. அப்படியே 0 0 -1 -5 2 1. இதான் நம்மளுக்கு கிடச்சிருக்க அடுத்த மேட்ரிக்ஸ். இப்போ நம்மளுக்கு இது வரைக்கும் வந்துருச்சு. 1 0 0 1 0 அதெல்லாம் வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு இந்த பிளேஸ், இந்த பிளேஸ், இந்த பிளேஸ்லலாம் 0 வரணும், இந்த பிளேஸில் 1 வரணும். அடுத்த டிரான்ஸ்ஃபர்மேஷனில் பண்ணிடலாமா? ஓகேவா? ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனாக பண்ணலாம். இப்போ நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா, ரோ 3 இருக்கு இல்லையா, ரோ 3யை வந்து நெகட்டிவ் சைனால் மல்டிப்ளை பண்ண போகிறேன். நெகட்டிவ் சைனால் பண்ணலாமா? பண்ண என்ன கிடைக்குதுன்னு பாருங்க. ரோ 3 எது? இதான் ரோ 3. அப்படியே இதை நெகட்டிவ் சைனால் மல்டிப்ளை பண்ணணும், வேற எந்த இதுவும் கிடையாது. அப்போ ரோ 2, ரோ 1 ரோ 2 எதுவும் ஆகாது இல்லையா, அது எல்லாத்தையும் அப்படியே எழுதிக்கோங்க. ரோ 3 மட்டும் நெகட்டிவ் சைனால் மல்டிப்ளை பண்ணிக்கலாம்.
0 1 -3 -2 1 0. இப்போ பாருங்க, லாஸ்ட் ரோ அது நெகட்டிவ் சைனால மல்டிப்ளை பண்ணால் 0 0 -1 வந்து +1 ஆகிடும். அப்புறம் -5 +5 ஆகிடும். அப்புறம் இது -2 ஆகிடும். இது -1 ஆகிடும். இதை நம்மளுக்கு கிடைச்சிருக்க அடுத்த மேட்ரிக்ஸ். ஓகேவா? அடுத்த மேட்ரிக்ஸ், அடுத்த ஃபார்ம் இதான். இப்போ இதை நம்ம ஒன்றும் ரெடியூஸ் பண்ண போகிறோம். பண்ணலாமா? ஏன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல 0 வரணும், 3 இடத்துலையுமே. எனக்கு இந்த இடத்துல -1 இருந்துச்சு, நான் அதை +1 வர வைக்கிறதுக்காக நெகட்டிவ் சைனால மல்டிப்ளை பண்ணேன், எனக்கு +1 வந்துருச்சு. இப்போ இந்த 3 பிளேசஸ்லையும் எனக்கு 0 வரணும். அப்போ பண்ணலாமா? பாருங்க. இப்போ அடுத்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரோ 2 இருக்கு இல்லையா, ரோ 2 எடுத்துக்கிட்டு ரோ 2 ப்ளஸ் 3 ரோ 3 பண்ண போகிறேன். Okay, row 2 plus 3 row 3, 3 row 3. அப்போ 3ஆல் ரோ 3 மல்டிப்ளை பண்ணி அதை ரோ 2 கூட ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா இங்கே எனக்கு -3 இருக்கு இல்லையா, அது எனக்கு 0 ஆகணும். அதனால 1 நான் 3ஆல் மல்டிப்ளை பண்ணி அந்த 3 எடுத்துகிட்டு போய் -3 கூட நான் ஆட் பண்ணனா எனக்கு 0 வந்துடும். பண்ணலாமா? பாருங்க, ரோ 2 எடுத்து எழுதிக்கலாம். ரோ 2 என்னது? இதான் ரோ 2. அப்போ 0 1 -3 -2 1 0. இப்போ 3 ரோ 3, 3 ரோ 3, 3 ரோ 3 என்னது? 0 0 1 5 -2 -1. ஓகேவா? 0 0 3 3 5 are 15. அப்புறம் 3 -2 -6, 3 -1 -3. இப்போ அப்படியே என்ன பண்ணணும்? ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணலாமா? ஆட் பண்ணால் 0 0 0 ஆகிடும், 1 0 1 ஆகிடும், -3 + 3 0 ஆகிடும். அப்புறம் 15 -2 வந்து 13 கிடைக்கும். அப்புறம் 1 -6 -5 கிடைக்கும். அப்புறம் 0 -3 -3 கிடைக்கும். இதான் நம்மளுக்கு கிடைச்ச ஃபைனலான ரோ 2, ஃபைனல் ரோ 2. இப்போ அப்படியே இதை எழுதிக்கோங்க. ரோ 1 மாறல, அதனால அப்படியே தான் வரப்போது, அப்படியே எழுதிக்கோங்க, நோ சேஞ்சஸ். இப்போ ரோ 2 தான் மாறி இருக்கு. என்னென்ன இருக்கு பாருங்க, 0 1 0 13 -5 -3. இதான் நம்மளுக்கு கிடைச்ச செகண்ட் ரோ. இப்போ தேர்ட் ரோ அது சேஞ்சே ஆகலை, அப்படியே எழுதிக்கலாம். -2 -1. இதை நம்மளுக்கு கிடைச்சிருக்க அடுத்த மேட்ரிக்ஸ். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, நெக்ஸ்ட் அடுத்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண போறோம். பண்ணலாமா?
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரோ 1 இருக்கு இல்லையா, எனக்கு இந்த 2 பிளேசஸ்லேயுமே இன்னும் 0 வரல, ஆனால் இந்த இடத்துல 0 வந்துருச்சு. அப்போ மேலே இருக்க அந்த 2 பிளேசஸில் 2 3 இருக்கிற இடத்துல இந்த 0 வரணும்னா நான் என்ன பண்ணுறேன், ரோ 1 மைனஸ் 3 ரோ 3 பண்ணுறேன். ஏன் நான் இது பண்ணுறேன்னா எனக்கு இந்த இடத்துல 3 இருக்குது, எனக்கு ரோ 3ல வந்து எனக்கு 1 இருக்குது. இந்த 1ஐ நான் 3ஆல் மல்டிப்ளை பண்ணி இங்கே மேலே இருக்கிற ஃபர்ஸ்ட் ரோவில் நான் சப்ராக்ட் பண்ணேன்னா எனக்கு என்ன கிடைக்கும், 0 கிடைக்கும். ஓகேவா, பண்ணலாமா? இப்போ பாருங்க, மைனஸ் சாரி ரோ 1 இருக்குல்ல, ரோ 1 எடுத்து எழுதிக்கோங்க. ரோ 1 எது, இதான் ரோ 1. அப்போ 1 2 3 1 0 0, இதான் ரோ 1. ரோ 3 3ஆல் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கோங்க. ரோ 3 மல்டிப்ளை பண்ணால் 0 0 3 15 -6 -3. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம், ரெண்டுத்தையுமே சப்ராக்ட் பண்ண போகிறோம். இப்போ எல்லாத்துலேயும் நெகட்டிவ் சைன் எழுதிக்கோங்க. எல்லாத்துலையும் நெகட்டிவ் போட்டாச்சுன்னா நெகட்டிவ் பாசிட்டிவ் ஆகிடும், பாசிட்டிவ் நெகட்டிவ் ஆகிடும். இப்போ 1 - 0 1, 2 - 0 2, 3 - 3 வந்து 0. இப்போ 1 - 15 வந்து -14. அப்போ 0 மைனஸ், இங்கே மைனஸ் மைனஸ் இருக்குது, அதனால் ப்ளஸ் ஆகிடும். இது +6 ஆகிடும், இது +3 ஆகிடும். ஓகேவா, இதான் நம்மளுக்கு கிடச்சிருக்க ரோ 1. இது அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் ரோ எல்லாம் எழுதிக்கோங்க. 1 2 0 14 6 3 இந்த மாதிரி கிடச்சிருக்கா. அப்படியே ரோ 2 இருக்கு இல்லையா, அதை எடுத்து எழுதிக்கோங்க. ரோ 2 என்னது, நோ சேஞ்சஸ், அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். -5 -3 0 0 1 5 -2 -1. இது நம்மளுக்கு கிடச்சிருக்க அடுத்த டிரான்ஸ்ஃபர்மேஷன். இப்போ நம்ம ஒன்றும் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும், ஏன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல 2 இருக்கா, அது நம்மளுக்கு போகணும். 2 போய் வேற ஏதாச்சும் வரணும். என்ன வரணும், 0 வரணும். ஓகேவா, அடுத்தது பார்க்கலாமா? இப்போ பாருங்க, இப்போ அடுத்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோ 1 இருக்கு இல்லையா, ரோ 1 என்ன பண்றேன், 2 ரோ 2வா பண்றேன். ரோ 2 இருக்கு இல்லையா, ரோ 2 இருக்கிற இடத்துல 1 இருக்கு, இங்க எனக்கு ரோ 1ல 2 இருக்கு. இப்போ எனக்கு 1 2வால மல்டிப்ளை பண்ணி ஃபர்ஸ்ட் ரோட நான் சப்ராக்ட் பண்ணிட்டேன்னா எனக்கு 2 2 -2 2 போய் எனக்கு 0 வந்துடும். அதான் எனக்கு தேவை. ஃபர்ஸ்ட் ரோ 2 எடுத்து எழுதிக்கோங்க. இதான் ரோ 2 எடுத்து எழுதிக்கிட்டா 0, சாரி ரோ 1 எடுத்து எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ரோ 1, அப்போ 1 2 0 -14 6 3, இது என்னது, ரோ 1. இப்போ ரோ 2, ரோ 2வை 2வால் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கோங்க. இதான் ரோ 2. இப்போ 2வால் மல்டிப்ளை பண்ணால் 2 0 13 2 ஆர் என்னது 26, 5 2 ஆர் 10.
Minus 3 6 2 are 6, minus 6. ஓகேவா? இது என்னது? 2 ரோ 2. அப்படியே என்ன பண்ண போகிறோம்? இதை சப்ராக்ட் பண்ண போகிறோம். எல்லா இடத்துலையுமே நெகட்டிவ் சைன் வந்துடும். ஓகேவா? நெகட்டிவ் சைன் வந்துருச்சு. இப்போ அப்படியே சப்ராக்ட் பண்ணிங்கன்னா 1 minus 0 1, 2 minus 2 minus 2 வந்து 0 ஆகிடும், 0 0 0 ஆகிடும். மைனஸ் 14, இங்கே மைனஸ் 26 இருக்கே. அப்புறம் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் என்ன கிடைக்க போகுது? 40 கிடைக்குது. அப்போ மைனஸ் 40 கிடைக்குது. அப்புறம் 6, இங்கே மைனஸ் மைனஸ் இந்த ப்ளஸ் ஆகிடும். அப்போ 10 ப்ளஸ் 10 ப்ளஸ் 6 வந்து 16. அப்புறமா இங்கே வந்து ப்ளஸ் 6 ஆகிடும். ஏன்னா மைனஸ் மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகிடும். அதனால் ப்ளஸ் 6 ப்ளஸ் 3 9. நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ரோ 1 கிடச்சிருக்கு. ரோ 1 அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். பாருங்க, 1 0 0 minus 40 16 40 16 9, அப்புறமா 0 1 0 13 அப்படியே எழுதிக்கோங்க. ரோ மாறல இல்லையா? ரோ 2 அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். அப்புறம் ரோ 3 அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். 5 minus 2 minus 1. இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு கடைசி டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கா? இதுதான் நம்மளோட ஃபைனல் டெஸ்டினேஷன். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? இங்கே I3யை வர வச்சிருக்கோம். அப்போ நம்மளுக்கு இங்கே வந்தது என்னது? A inverse. ஓகேவா? யூனிட் மேட்ரிக்ஸ் இங்கே வர வச்சாச்சு, இங்கே ஏ இன்வர்ஸ் வந்துருச்சு. இதுதான் நம்மளோட எய்ம். நம்ம முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் இதை எடுத்துக்கிட்டு A inverse is equal to அப்படின்னு எழுதிடலாம். A inverse is equal to minus 40 16 9 13 minus 5 minus 3 5 minus 2 minus 1. இது என்னது? நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஃபைனலான A inverse for matrix A. ஓகேவா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் 1.2ஓட தேர்ட் சம்ல தேர்ட் சப்டிவிஷன் ஓவர் ஆயிடுச்சு. நம்ம ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபர்மேஷனாக பண்ணிட்டு வந்தோம். கடைசியில் நம்மளுக்கு இந்த மாதிரி ஏ இன்வர்ஸ் கிடைச்சிருச்சு. ஓகேவா? Okay, thank you.